ஆட்டுரமும் நல்லா போட்டேன். அண்ணே அதே பேராவூர் தானே, வாங்க. அதே ராமநாதபுரம் மாவட்டம் பேராவூர் தான், வாங்கண்ணே. ம்
என்னடா அது வெடி வச்சது மாதிரி. ஆள உள்ளதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
ஆளை உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒன்றுக்கொன்று கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ராம நாட்டு அடகு கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ராமநாட்டு அடகு கடையில். ஒன்றுக்கொன்று கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு,
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு. என்ன சேர்த்து குடும்பத்தில பதினஞ்சாச்சு கணக்குல, என்ன சேர்த்து குடும்பத்தில பதினஞ்சாச்சு. என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஆளை உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
அரசாங்கம் லோனு வாங்க பதினெட்டாயிரம் லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க பன்னிரெண்டாயிரம் லஞ்சம் தந்தே.
அரசாங்கம் லோனு வாங்க பதினெட்டாயிரம் லஞ்சம் தந்தேன். மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. அட அதுல கூட இருபத்தி மூணாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
ஆட உழுது போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
மந்திரிக்கு தலைவலியா மதிய சோறு திங்க வெள்ளையா.
மந்திரிக்கு தலைவலியா மதிய சோறு திங்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி திங்க வெள்ளையா என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியா. என்று ஒரு பத்திரிக்கே தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? மலை உச்சியில பூத்த பிச்சி பூவு எங்க நான் விதைச்சு வச்ச நாத்து கருகுதையா இங்கே. மலை உச்சியில பூத்த பிச்சி பூவு எங்க நான் விதைச்சு வச்ச நாத்தும் கருகுதையா இங்கே. அட உழைச்சு உழைச்சு போனோம் இந்த விவசாயி மக்க இங்கே. அட விளைஞ்ச நெல்லுக்கு விளை வைக்க முடியலையே இங்கே. என் நிலைமை இதான்னு காட்டினேன் பாரு. வந்தான்டா டிரைவர். என்னடா அது, மூலம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு பெட்டு காசு கட்ட முடியாது. ஏப்பா உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லையா? அந்த கயிறத்தையும் இப்போ அவுத்தா என்ன? இது வேற கபடி போனஸ் கவர் மாதிரி. நான் கட்டி காத்த என் ராமநாதபுரம் பழைய பில்டிங் இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இடியப்பம் பருத்தி பாலுன்னு ஈமா அடங்காம கத்துனாங்களே, அறுபத்த பிள்ளையோ எங்கன போய் இருட்டுக்குள்ள தலையை வச்சு படுத்திருக்காங்க. இந்தா ஒருத்த மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. பொம்பளை ஆளுகள்லாம் அதுக்குள்ள சாணி ஓட போயிடுச்சுகளே, சாணி தொளிக்க போயிடுச்சு. ஏத்தா இந்த பொம்பளையாள்லாம் உள்ளூரா வெளியூராத்தா? இந்த கிளம்பிருச்சு எங்க அக்கா. சொட்டு மருந்து ஊத்திட்டு வாத்தா நரசு உள்ள இருக்காங்க. அவன் என்னடா அப்படி நடக்கிறேன் அண்ணகுண்டா மாதிரி.
யாகத்துக்கு வந்த ஐயர்லாம் எங்கே படுத்திருக்காங்களோ?
யாகத்துக்கு வந்த ஐயர்லாம் எங்கே படுத்திருக்காங்களோ?
என்னுடைய ஃப்ரெண்டு தான்.
என்னுடைய ஃப்ரெண்டு தான்.
என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா எப்படி தெரியும்?
என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா எப்படி தெரியும்?
இலக்கட்டு போட வந்த ஆள் மாதிரியே தெரியுமே.
இலக்கட்டு போட வந்த ஆள் மாதிரியே தெரியுமே.
விதி விதி கவிதா மைக் செட்.
கவிதா மைக் செட்.
சிரிப்பு கல்ல
சிரிப்பு கல்ல
ஆணைக்கும் அடிசருக்கும் தன்னுடைய தொழில் யாருக்கு உயர்வோ அது மாதிரி மைசெட்டு போடுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆணைக்கும் அடிசருக்கும் தன்னுடைய தொழில் யாருக்கு உயர்வோ அது மாதிரி மைசெட்டு போடுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
நீ நல்லா இருக்கணும்,
நீ நல்லா இருக்கணும்.
என்னைய கூட செருப்புட்டடி, நீ நல்லா இருக்கணும்.
என்னைய கூட செருப்புட்டடி, நீ நல்லா இருக்கணும்.
எனக்கு பழக்கமே அதான்.
எனக்கு பழக்கமே அதே.
வீட்டில் வச்சிரி மாடு முளைக்குச்சி முறிச்சிட்டு போட்டோம்.
வீட்டில் வச்சிரி மாடு முளைக்குச்சி முடிச்சுட்டு போட்டோம்.
எங்கள் அண்ணன் தான் அது.
எங்கள் அண்ணன் தான் அது.
அது சிரிச்சு நல்லா இருக்கணும்.
சிரிச்சு நல்லா இருக்கணும்.
அடிச்சு புரிவியா?
அடிச்சு புரிவியா?
கவிதா மைச்சட்டு இவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்காங்க இல்லை இந்த ஊரில்.
கவிதா மைச்சட்டு இவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்கா இல்லை இந்த ஊரில்.
மழை பெஞ்சாலும் உனக்கு சிரமம் இல்லை, வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிட்டேன்.
மழை பெஞ்சாலும் உனக்கு சிரமம் இல்லை, வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிட்டேன்.
சித்தப்பாய் சித்தப்பன் தேவை இல்லைன்னா உரிமையோட பேசுவேனா?
சித்தப்பாய் என்ன உரிமையோட பேசுவேனா?
வேற ஆள் இருந்தால் முகலையே முழிக்க மாட்டேன்.
வேற ஆள் இருந்தால் முகலையே முழிக்க மாட்டேன்.
சித்தப்பன் என்ன ஒன்று சொல்கிற கிரகம்
சித்தப்ப என்ன ஒன்று
இப்போ மட்டும் என்ன முறையில முழிச்சுக்கிட்டு இருக்க? உள்ளுக்கலாடா உட்காந்து எந்திரிச்சு வர.
இரு என் தம்பி.
இரு என் தம்பி,
அடடா, அப்போ நான் என்ன உனக்கு எதிரியா?
நான் என்ன உனக்கு எதிரியா?
அது எனக்கு அண்ணன்டா, மூத்தவனே வந்தான்டா.
அது எனக்கு அண்ணன்டா, மூத்தவனே வந்தான்டா.
அண்ணே விழா கமிட்டி அண்ணே சொல்லுங்கண்ணே
இருப்பா என் தம்பி இல்லை, நீ என் சாமி.
தம்பி இல்லை நீ என் சாமி,
ஏதாச்சும்.
நல்லா இருக்கான் தம்பி தான்டா அவன்.
நல்லா இருக்கு தம்பி தான்டா அவன்.
அவன் யாரா? ஆமாமா
ஆமாமா ஆமாமா
இருங்கப்பா, அவர் கதையை நடத்த விடுங்க.
சரி இரு. என் தம்பி ஒரு வார்த்தை சொன்னேன், தீபக் பாண்டி அண்ணனை பேச சொன்னேன்.
சரி இரு. என் தம்பி ஒரு வார்த்தை சொன்னேன், தீபக் பாண்டி அண்ணனை பேச சொன்னேன்.
அண்ணன் என்னடா சொன்னுச்சு?
அண்ணன் என்னடா சொன்னுச்சு?
தீபக் பாண்டி அண்ணன் எங்க அண்ணன் என்ன சொன்னுச்சு?
தீபக் பாண்டி அண்ணன் எங்க அண்ணன் என்ன சொன்னுச்சு?
குடிக்க கூடாதுன்னு சொன்னுச்சுலடா.
குடிக்க கூடாதுன்னு சொன்னுச்சுலடா.
எது சொல்லியே கூடா.
எது சொல்லியே கூடா.
எங்க அண்ணன் சொல்றதை நான் கேட்டேன்டா, நீ கேட்டியாடா?
எங்க அண்ணன் சொல்றதை நான் கேட்டேன்டா, நீ கேட்டியாடா?
கை தட்டலாம் இப்ப.
கை தட்டலாம் இப்ப.
ஆ நீ திருந்திட்டு வந்து எங்க அண்ணனை சொல்லு, நான் உன் காலை தொட்டு கும்பிட்றேன்.
ஆ நீ திருந்திட்டு வந்து எங்க அண்ணனை சொல்லு, நான் உன் காலை தொட்டு கும்பிடுறேன்.
எடுங்கடா, ஜூம் பண்ணி எடுங்கடா.
எடுங்கடா, ஜூம் பண்ணி எடுங்கடா.
தீபக் பாண்டி அண்ணே உண்மையிலேயே ஒரு அப்துல் கலாம் ஐயாவுக்கு சமம்.
தீபக் பாண்டி அண்ணே உண்மையிலேயே அப்துல் கலாம் ஐயாவுக்கு சமம்.
இளைஞரை பூரா அந்த அண்ணன் சொன்னுச்சு, தீபக் பாண்டி அண்ணே குடிக்காதீய, படிப்புல கவனம் செலுத்துங்க, அருவாளை தூக்கிட்டு ஒருத்தனை வெட்டி நீ ஜெயிலுக்கு போறதை விட அறிவு சார்ந்த விஷயங்களை கல்வியை கற்றுக்கொண்டு பேனாதாண்டா ஆயுதம்னு சொல்லி செத்துச்சுவார் தீபக் பாண்டி அண்ணன்.
இளைஞரை பூரா அந்த அண்ணன் சொன்னுச்சு, தீபக் பாண்டி அண்ணே குடிக்காதீங்க, படிப்புல கவனம் செலுத்துங்க, அருவாளை தூக்கிட்டு ஒருத்தனை வெட்டி நீ ஜெயிலுக்கு போறதை விட அறிவு சார்ந்த விஷயங்களை கல்வியை கற்றுக்கொண்டு பேனாதாண்டா ஆயுதம்னு சொல்லி செத்துச்சுவார் தீபக் பாண்டியன்.
அதான்டா எங்க அண்ணன்.
அதான்டா எங்க அண்ணன்.
அது சொல்றதை நான் கேட்கிறேனே, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
அது சொல்றதை நான் கேட்கிறேனே, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
நிறைய போதில் இருந்துக்கிட்டு சொல்றியான் பாரு, எங்க அண்ணனை பேசு.
நிறைய போதையில இருந்துட்டு சொல்றியான் பாரு, எங்க அண்ணனை பேசு.
அண்ணன் அதை தான்டா சொன்னிச்சு பாவம்.
அண்ணன் அதை தான்டா சொன்னுச்சு பாவம்.
இதுல இருந்து ஒண்ணு சொல்றேன்,
இதுல இருந்து ஒண்ணு சொல்றேன்,
எவ்வளவு தூரத்துக்கு ஒரு நாட்டுக்கும் ஒரு சமுதாயத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய மனிதன் மட்டும் அதிக நாள் வாழ மாட்டான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு தூரத்துக்கு ஒரு நாட்டுக்கும் ஒரு சமுதாயத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய மனிதன் மட்டும் அதிக நாள் வாழ மாட்டான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்க மாட்டேன்.
கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை இதே தமிழ்நாடு தானே சொன்னிச்சு.
கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை இதே தமிழ்நாடு தானே சொல்லுச்சு.
பேசும் திறனை இழந்தார், கருணை உள்ளம் கொண்ட கேப்டன்
பேசும் திறனை இழந்தார், கருணை உள்ளம் கொண்ட கேப்டன்
ஐயா. நான் சும்மா மேடையில் நின்று பேசல, நானும் சினிமாவில் நாலு படம் நடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஐயா. நான் சும்மா மேடையில் நின்று பேசல, நானும் சினிமாவில் நாலு படம் நடிச்சிட்டு வந்திருக்கேன்.
அப்போ அந்த ஷூட்டிங் பாட்டில் கேட்பேன்,
அப்ப அந்த ஷூட்டிங் பாட்டில் கேட்பேன்,
நானும் அந்த சாப்பாட்டு கஷ்டப்பட்டேனே.
நானும் அந்த சாப்பாட்டு கஷ்டப்பட்டேனே.
தமிழ் குடிமகன் ஒரு படத்துக்கு போனேன்.
தமிழ் குடிமகன் ஒரு படத்துக்கு போனேன்.
அங்கே போகும்போது என்னை அங்கே உள்ளவங்களுக்கு தெரியலை, இங்கே பூரா இவ்வளோ சொந்தக்காரங்களோட நான் இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியலை.
அங்கே போகும்போது என்னை அங்கே உள்ளவங்களுக்கு தெரியல, இங்கே பூரா இவ்வளவு சொந்தக்காரங்களோட நான் இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியல.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் சோத்துக்காக தட்டே ஏந்தினேன்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல சோத்துக்காக தட்டை சேரன் சார் சொன்னார்.
அப்போத்தான் சேரன் சார் சொன்னார், சேரன் சாருடைய தாத்தா பெருங்கொண்ட ஒரு கோமாளி பப்புன்.
சேரன் சாருடைய தாத்தா பெருங்கொண்ட ஒரு கோமாளி பப்புன்.
நம்ம வெள்ளூர் நாடு, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
நம்ம வெள்ளூர் நாடு, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
சேரன் சார் பிறந்த பழையர்பட்டி, பழையூர் பட்டி.
சேரன் சார் பழையர்பட்டி, பழையூர் பட்டி.
அவர் தான் சொன்னார், சேரன் மிகப்பெரிய ஒரு நாடக நடிகன், அவனை பார்க்க இங்கே ஐயாயிரம் பேர் காத்து கிடப்பா, அப்பா அவனை லேசாக நினைக்காதீங்க, அவன் எத்தனையோ பேர்த்துக்கு சோறு போடுறேன், அவனை கையேந்த விட்டீங்கன்னு சொன்னார்.
அவர் தான் சொன்னார், சேரன் மிகப்பெரிய ஒரு நாடக நடிகன், அவனை பார்க்க இங்க ஐயாயிரம் பேர் காத்து கிடப்பா, அப்பா அவனை லேசா நினைக்காதீங்க, அவன் எத்தனையோ பேர்த்துக்கு சோறு போடுறேன், அவனை கையேந்த விட்டீங்கன்னு சொன்னார்.
அங்கே சினிமாவில் எப்படின்னா பெரிய பெரிய நடிகனுக்குத்தான் அங்கே மதிப்பு.
அங்கே சினிமாவில் எப்படின்னா பெரிய பெரிய நடிகனுக்குத்தான் அங்கே மதிப்பு.
சாப்பாடு என்பது, பசி என்பது, சோறு என்பது பொது நம்ம நினைப்போம்.
சாப்பாடு என்பது, பசி என்பது, சோறு என்பது பொது நம்ம நினைப்போம்.
இங்கே எங்கள் ஆத்தாவுக்கு கும்பாசியை வச்சு என் சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து நீங்கள் அன்னதானம் போடுறீங்களப்பு, அங்கே அமைச்சரே வந்தாலும் அதே சாப்பாடு தானே,
இங்கே ஆத்தாவுக்கு உபாசியை வச்சு என் சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து நீங்க அன்னதானம் போடுறீங்களப்பு, அங்கே அமைச்சரே வந்தாலும் அதே சாப்பாடு தானே,
உண்மைதானே?
உண்மைதானே?
சினிமாவில் அப்படி கிடையாது.
சினிமாவில் அப்படி கிடையாது.
ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு ஹீரோ ஒரு வேளை சாப்பிடக்கூடிய சாப்பாடு பதினஞ்சாயிரம், யாருக்கு தெரியும்?
ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு ஹீரோ ஒரு வேளை சாப்பிடக்கூடிய சாப்பாடு பதினஞ்சாயிரம், யாருக்கு தெரியும்?
ஆனால் அந்த ஹீரோ பின்னாடி நின்று அந்த காட்சியை மேலும் வலுப்படுத்தக்கூடிய என் பாமர தமிழன், வயசான என்னுடைய அப்பன் ஆத்தாலாம் வெயில நிப்பா மணிக்கணக்கில், அவர் கொடை பிடிச்சித்தான் வருவார்.
ஆனால் அந்த ஹீரோ பின்னாடி நின்று அந்த காட்சியை மேலும் வலுப்படுத்தக்கூடிய என் பாமர தமிழன், வயசான என்னுடைய அப்பன் ஆத்தாலாம் வெயில நிப்பா மணிக்கணக்கில், அவர் கொடை பிடிச்சிதான் வருவார்.
அவங்களுக்குத்தான் கையேந்த வேண்டிய சாப்பாடு நிலை ஷூட்டிங் பாட்டில்.
அவங்களுக்கு தான் கையேந்த வேண்டிய சாப்பாடு நிலை ஷூட்டிங் பாட்டில்.
அதை நான் சாப்பிட்ற சாப்பாடு தான்டா எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு கொண்டு வந்த ஒரு மகான் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
அதை சாப்பிட்ற சாப்பாடு தான்டா எல்லாரும் சாப்பிடணும் கொண்டு வந்த ஒரு மகான் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
இதுக்கு மேல அந்த கடவுளை நான் என்ன சொல்ல,
இதுக்கு மேல அந்த கடவுளை நான் என்ன சொல்ல,
பேசும் திறனை இழந்தார் கேப்டன் ஐயா.
பேசும் திறனை இழந்தார் கேப்டன் ஐயா.
நம்மெல்லாம் என்ன பண்ணா டிவியில பார்த்துட்டு ஏ தண்ணியை போட்டு பேசுவார் போலையா.
நம்மெல்லாம் என்ன பண்ணா டிவியில பார்த்துட்டு ஏ தண்ணியை போட்டு பேசுவார் போலையா.
அவர் அரசியல் கிடையாதுங்கய்யா.
அவர் அரசியல் கிடையாதுங்கய்யா.
எத்தனையோ பேர்த்த நீங்களே யாராவது டெய்லி நான் பத்து பேர்த்துக்கு சோறு ஓடுன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், நீ தான் நான் கும்பிட்ற பதினெட்டாம் படி எனக்கு அப்புறம் என் சாமின்னு உன் காலில் விழுவேன்.
எத்தனையோ பேர்த்த நீங்களே யாராவது டெய்லி நான் பத்து பேத்துக்கு சோறு ஓடுன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், நீ தான் நான் பதினெட்டாம் படி எனக்கு அப்புறம் என் சாமின்னு உன் காலில் விழு.
உலகத்தில் பசிக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாதுங்கய்யா.
உலகத்துல பசிக்கு மிஞ்சின எதுவுமே கிடையாது.
நம்ம எல்லாருமே ஒண்ணுதான்.
நம்ம எல்லாருமே ஒண்ணுதான்.
நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா, அம்புட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய மாதிரி பேச முடியுமாடா?
நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா, அம்புட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய மாதிரி பேச முடியுமாடா?
ஒரு மனிதன் சொல்றத கடைபிடிக்கணும்.
ஒரு மனிதன் சொல்றத கடைபிடிக்கணும்.
நானும் பெருங்கொண்ட குடியா இருந்தான்டா,
நானும் பெருங்கொண்ட குடியா இருந்தான்டா,
எட்டு வருஷம் ஆச்சு தண்ணியை விட்டு ஐயா.
எட்டு வருஷம் ஆச்சு தண்ணியை விட்டு ஐயா.
கட்டிங் இல்லைன்னா மேடைக்கு வரமாட்டேன்
கட்டிங்க இல்லைன்னா மேடைக்கு வரமாட்டேன்.
சத்தியமா. என்னோட சாமி மேல எங்க அம்மா மேல சத்தியமா உண்மை.
சத்தியம் என்னோட சாமி மேல எங்க அம்மா மேல சத்தியமா உண்மை.
இதுல என்ன இருக்கு பெருமை?
இதுல என்ன இருக்கு பெருமை?
குடியை விட்டேன், இன்னைக்கு அவ்வளோ பெரிய அன்பாலயத்தை கட்டினேன்,
குடிய விட்டேன், இன்னைக்கு அவ்வளவு பெரிய அன்பாலயத்தை கட்டினேன்,
ஒரு கோடி மக்களை சம்பாரிச்சிருக்கேன் குடியை விட்டதுனால.
ஒரு கோடி மக்களை சம்பாரிச்சேன் குடிய விட்டதுனால.
என் தம்பியெல்லாம் நல்லா இருக்கணும், காலை தொட்டு கும்பிட்றான்டா, இன்னைக்கு தெரியாதடா.
என் தம்பியெல்லாம் நல்லா இருக்கணும், காலை தொட்டு கும்பிட்றான்டா, இன்னைக்கு தெரியாதடா.
இல்லை இல்லை, அது சரக்கு வாங்க வந்திருக்கு. பிளாட்டில் பிளாக்கில் ஓட்டுவேன்னு சரக்கு சரக்குன்னு பேசுகிறானே, ஒரு வேளை விற்கிறானேன்னு நினச்சி வந்திருக்கு.
பிளாக்ல ஓட்டுவேன். சரக்கு சரக்குன்னு பேசுறானே, ஒரு வேளை விற்கிறானு நினைச்சு வந்திருக்கு.
போனேன் அண்ணே, போ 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 சிக்கா, போ போ
போனேன் அண்ணே, போ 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 சிக்கா, போ போ.
Camera camera focus focus. அவங்க திருப்புறதுக்குள்ள அது போயிருச்சடா.
திருக்குள்ள அது போயிருச்சடா.
திருத்துற பூண்டி.
திருத்துற பூண்டி ஒரு பெரிய வேல்ராஜ் கேமராமேன் மாதிரி.
இவன் ஒரு கேவல பயில பெரிய வேல்ராஜ் கேமராமேன் மாதிரி. அப்படியே அப்படியே அது வெதர் எடுங்க, இங்கிட்டு திருப்புங்கடா.
வெதர் எடுங்க, இங்கிட்டு திருப்புங்கடா.
என் அன்பு தம்பிகள் எல்லாம்
என் அன்பு தம்பிகள் எல்லாம்
படிப்புல கவனம் செலுத்தணும். நீங்க விளையாடுங்கய்யா, விளையாடுங்க, நகைச்சுவைக்கு பேசுங்க, இடியப்பம் என்ன வேணா பேசுங்க.
படிப்புல கவனம் செலுத்தணும். நீங்க விளையாடுங்கய்யா, விளையாடுங்க, நகைச்சுவைக்கு பேசுங்க, இடியப்பம் என்ன வேணா பேசுங்க.
ஆனால் பெத்ததாய் தகப்பன் எப்படி நம்மளை கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதோட நம்மளை காப்பாத்துறாங்கன்னு உணரணும்.
ஆனால் பெத்ததாயிரப்பேன் எப்படி நம்மளை கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதோட நம்மளை காப்பாத்துறாங்கன்னு உணரணும்.
பெற்ற தாய் தகப்பனை மட்டும் கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்கிறோம்.
பெற்ற தாய் தகப்பனை மட்டும் கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துக்கிறோம்.
இதுதான் ஒரு மகன் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேலை என்றால் தாய் தகப்பனை கைவிட்டுறாதே ஐயா.
இதுதான் ஒரு மகன் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேலை. தாய் தகப்பனை கைவிட்டுறாதே ஐயா.
அவங்க இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது.
அவங்க இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது.
எங்கள் ஆத்தா முத்துவள்ளி, எங்கள் அப்பா கண்ணேன்னு ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த நாடு பூரா நான் பேர் வாங்குற ஒரு கோமாளி ஆயிருப்பேன் நானே.
எங்க ஆத்தா முத்துவள்ளி, எங்க அப்பா கண்ணேன்னு ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த நாடு பூரா நான் பேர் வாங்குற ஒரு கோமாளி ஆயிருப்பேன் நானே.
இது பூரா எங்கள் அண்ணன் தம்பி, எங்கள் அக்கா தங்கச்சி, அவ்வளோதான்.
இது பூரா எங்க அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அவ்வளவுதான்.
ஒருத்தன் விழுந்தா ஒருத்தன் தூக்கி விடுவோம்.
ஒருத்தன் விழுந்தா ஒருத்தன் தூக்கி விடுவோம்.
அதனால என் தம்பியெல்லாம் நீங்கள் நல்லபடியாக அந்த குடியெல்லாம் என்னைக்காவது ஆசைக்கு குடிங்க.
அதனால என் தம்பி எல்லாம் நல்லபடியா அந்த குடியெல்லாம் என்னைக்காவது ஆசை டெய்லி குடிச்சீங்கன்னா
டெய்லி குடிச்சீங்கன்னா இவளை சொன்னவனே அவன் நினைக்கிறேன் அடித்த கட்டிங்க இறக்கி விட்டானே எங்கன போய் வடிப்போம், அந்த மைண்டுக்கு வந்துடுவாங்க.
இவளை சொன்னவனே அவன் நினைக்கிறேன் அடிச்ச இறக்கி விட்டானே எங்கனா போய் வடிப்போம், அந்த மைண்டுக்கு வந்துருவாங்க.
இதில் என்ன பண்ணுறாங்கன்னா சில பேர் போதையோடு வந்து
இதுல என்ன பண்றாங்கன்னா சில பேர் போதையோட வந்து
நீ தானே MKR அப்படின்ட்டான் ஒருத்தன்.
நீ தானே MKR அப்படின்ட்டு ஒருத்தன்.
ஆமாப்பா ப்ரோ, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஆமாப்பா ப்ரோ போட்டோ எடுக்கலாமா?
எடுத்துக்கப்பா, நான் என்ன செய்ய போறேன். என் தம்பி இப்படியே செல்ல செல்ல ஆட்டிக்கிட்டே இருந்தேன்.
எடுத்துக்கப்பா, நான் என்ன செய்ய போறேன்? என் தம்பி செல்ல செல்ல ஆட்டிக்கிட்டே இருந்தேன்.
கடைசியாக கிருச்சுன்னு எடுத்துட்டு என்னே எடுக்கலை, அவன் முகத்தை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து நான் மட்டும் இருக்கேன், நீ இல்லை, எங்க இங்கன தானே நீ இருந்த, அப்போ எனக்கு ஏதோ செய்வனை வச்சிருக்கேன்.
கடைசியா கிருச்சுன்னு எடுத்துட்டு என்னே எடுக்கல, அவன் முகத்தை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் வந்து நான் மட்டும் இருக்கேன், நீ இல்லை, எங்க இங்கன தானே நீ இருந்த, அப்ப எனக்கு ஏதோ செய்வனை வச்சிருக்கேன்.
ஏழை நொப்பம் வேணா மது பழக்கம் வேணா முன்னே நமக்கு குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, இந்த குடினால நம்ம குடும்பம் தெருவில் வாடுமே. வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நமக்கு வேணா மது பழக்கம் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்ச காசு ஊரா இந்த மதுவானத்துல விஷமாகுது அண்ணன் தம்பிகளா.
நமக்கு வேணாமதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள அப்ப அத்த எல்லாருமே குடினால தெருவில் வாடுமே. பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா. போட்டிருந்த ஓம்புள்ள போட்டிருந்த சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. நமக்கு வேணாமது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே. நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு அரிசி வாங்கலாம். நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. நமக்கு வேணாம்
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம்.
வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள நம்ம பெத்த பிள்ளைய அட நம்மளை பெத்த இந்த தாய் தகப்பே அட சொந்த பந்தம் நம்ம பார்த்த வேலை அட பழகுன இந்த நண்பர்கள் எல்லாம் இந்த குடிநாள இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல பல குடும்பம் தற்கொலை செஞ்சு சாகுது அண்ணே. மேல பற்ற வச்சு நடத்துறாங்களா என்ன?
ஆமாங்க, வேலை நடக்குது.
வேலை நடக்குதா? காவலுக்கு வந்துட்டேன்.
அதான்டா வெல்டிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எங்க அப்பா பேரு
சொல்லுடா சொல்லு.
கம்புக்கூடு. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். நம்பிராஜன்.
நம்பிராஜன் எக்கோ கொடுக்குறாரு.
எங்க ஆத்தா ஆடங்கம்மா.
சொல்றான் கோத்தா. அடங்கப்பா
எங்க அம்மா பேரு பெத்தவரு, என்னை பெத்தவர்.
சொல்லு அண்ணே.
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
அம்மா சுடுகாட்டில் இருக்குமாண்ணே?
ராமநாட்டு பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டுக்கிட்டு அடிச்சு விளையாடும் பொத்து.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களே, அதானே கேட்டேன்.
ஒரு உள்ள பத்துச்சு எங்க அம்மா. ஒத்தப்படையா இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் எங்க அப்பா. ரெண்டு பிள்ளைய பத்துச்சு.
சரி,
எங்க ஐயா வந்து சொன்னார், முருகப்பெருமானுக்கு மூணா இருக்கணும், முப்பட்டா அடிக்கணும்னு மூணாவது பிள்ளை.
அதுவும் சரிதான்.
எங்க கிழவி சொன்னுச்சு, ரெண்டு ரெண்டு பேரா விளையாண்டுக்கிறாங்கன்னு நாலாவது பிள்ளை. அஞ்சாம் படையா இருக்கட்டும்னு அஞ்சாவது பிள்ளை. ஆறு படை முருகன் கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு ஆறு பிள்ளை. ஏழாவது பிள்ளை ஒன்று பெக்கிறதுக்கு ஏற்று வீட்டுக்காரன் பிளான் போட்டேன், எங்க அப்பா பத்துட்டார்.
இதுக்கு மேலே சொல்லாதடா, நாடு தாங்காதுடா.
எட்டாவது பிள்ளைக்கு பெக்கும் போது எங்க அம்மா சொன்னுச்சு, போறையா வெதரில் அடிக்க வாடா, இதுக்கு மேலே கர்ப்பப்பையில இடமில்ல, வேணும்னா யூரியா பை தரேன்னுச்சு.
யூரியா பையில
அதையும் கொண்டு போய் எங்க அப்பா கருவல்ல வச்சு பார்த்துருக்கேன். எறும்பு மொக்கையில வந்துட்டேன். மகனே வீரத்தேவா அப்படின்ட்டார் நேற்று காலையில. என்னப்பான்ட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். கணேஷ் போல கேட்டேன், இல்லைன்னு. நீ சிரிக்கிறியா நக்கல் பண்றியா? நக்கல் பண்றியா? கண்ணே நகடு வெவ்வேற உரிச்சு போட்டு அந்த கும்பாசியம் ஊரே இங்க.
அத்தான்
என்னடி தாயமங்கலம் முத்துமாரி கோயில்ல கடல் கண்ணி மாதிரி வந்து நிக்கிறேன்.
ஹை, கனவு கன்னியா கடல் கன்னியா? எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
தங்கச்சி வள்ளிய கூட்டிக்கிட்டு கொடைக்கானல்
எங்க போகணும்? ஐ, அது எதுக்கு தங்கச்சி? நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம்.
டூரு கூட்டி போங்கடா.
காவலுக்கு போகணுமா? வருஷம் ஃபுல்லா தானே. தங்கச்சி
அம்மா வள்ளி பொண்ணு
என் தங்கச்சி வரும்போது வருவேன், அப்படியே அப்படியே என் தங்கச்சி காட்டுக்கோழி வேஷம் போட்டு வரும்.
குடுகுடுன்னு ஓடியா இப்படி பொழந்துக்கிட்டு கிடக்குறாங்க.
காட்டுக்கோழி வேஷம்.
தங்கச்சி பார்த்தா வள்ளி போவாத்தும் தா.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மயிலாடும் பறையில நாங்க ஆடிருப்போம்.
மதுரை மீனாட்சி ஹோட்டலில் மெடல் வாங்கி இருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல,
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல, நாங்க
போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
திருச்சி, சேலம், தஞ்சாவூர், காஞ்சி
பொள்ளாச்சி போலே
இவர் அணி போல நாட்டியமாடி
இருப்பேன் நானே.
பேரு நல்ல திமையில
பரிசு பல வாங்கி வந்து
பெரியவங்க கையிலதான்
பதக்கம் பல பெற்று வந்து என்ன ஜெயிக்க யாரும் இல்ல, என்ன எதுக்கு யாரும் இல்ல.
ஆட்டமாட்டத்துல காட்டுக்குள்ள மயிலாடும் பறையில நாங்க ஆடிரு.
மதுரை மீனாட்சி பொட்டலில மெடல வாங்கி இருப்போம்.
வாங்கி இருப்போம்.
ஆடும் குயிலு.
போய் தனியாக போய் வேனில் போய் பாடு.
ஏய் ஏன் அப்படி சொல்ற?
தங்கச்சி
அண்ணே வணக்கம்ண்ணே.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
புது மேடையா இருக்கு.
நீ எண்பத்தேழு வயசுக்கு நல்லா இருக்கு.
அன்னைக்கு நடிச்சிருக்கணும்.
அதுக்கு மேலே இருந்தா ஏகப்பட்ட குடியை கெடுத்துருவேன்.
எலும்பு சம்பளம்
அப்பா உங்கள் என்கிட்ட விவரம் சொல்லியிருக்காரு.
அதுதான் மச்சான் புது மேடை எலும்பு சம்பளம்.
ஏ சித்த போய் சவுண்டு அதிகமாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் குறை. எப்படி கேட்கும்?
கேட்கலையா? எங்களுக்கு கேட்கல
நீ வச்சு வீட்டுக்கு போ. கூட்டவா குறைக்கவா? கூட்டத்தேன்னு சொல்றேன். தங்கச்சி
அண்ணா.
நாளைக்கு நாடகம் இருக்கா? இருந்துச்சுன்னா பொழைச்சிக்க, பறைய விரட்டு.
ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம் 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 சோலோலமே ஆலோலம்.
சோ தங்கச்சி
சோ நீ தாண்டா தலைவன்,
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு வர விரட்டுவோம்.
வேலிமலை சாறு. ஆமா சோ.
ஆலோலம் சோ.
நீ.